வீடு, அலுவலகம், தோட்டம் என்று ஒரு நிலம் குறித்து உரிமை கொண்டாடுவது, அந்நிலத்தின் செயல்பாடுகள் மற்றும் அடுத்த கட்டமாக அந்த நிலத்தை என்ன செய்வது போன்ற அனைத்து வகையான நடவடிக்கைகளுக்கும் ஆதாரமாவது நிலப்பத்திரமே. சட்ட ரீதியாக அதனை முறையாக பதிவு செய்வதிலும் பாதுகாப்பதிலும் அதிகமானவர்கள் கவனக்குறைவாக செயல்படுவதாக கூறுகின்றார் வழக்கறிஞர் யோகேஷ் எம். வீரசுந்தரம். நிலப்பத்திரம் முறையாக இல்லாமல் போனால் சம்பந்தப்பட்ட நிலத்தில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்திருந்தாலும் அல்லது விவசாயம், விளைச்சல் சார்ந்து எந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் அது உரிமையாளரின் கை நழுவி போக வாய்ப்புள்ளதாகவும் யோகேஷ் தெரிவித்தார். தங்களின் நிலப்பத்திரத்தை முறையாக பாதுகாப்பதில் உரிமையாளர்களின் அலட்சியம் குறித்து யோகேஷ் குறைப்பட்டுக் கொண்டார்.
இரண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து அந்த பட்டா இருக்குது, ஆனால் அந்த பட்டாவில் வந்து அந்த இங்க், அந்த மை வந்து போயிருந்திருக்கலாம், மிஸ்ஸிங் இங்க்ஸ். இல்லாட்டி வந்து அந்த ஹோலோகிராம் சாப்னு ஒன்று இருக்கும் சில்வர் கலரில், அந்த சாப் வந்து சரியாக இல்லை, இல்லை பிரிண்டிங் வந்து வெளியாகிறது அந்த மாதிரி இருந்திருக்கலாம். ஸோ எந்த டேமேஜாக இருந்திருக்கலாம், கிழிந்து இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருந்ததுன்னா இது ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து மலேசியாவில் வந்து வெள்ளமெல்லாம் நடக்கிறது, இல்லை நெருப்பு பிடித்திருந்திருக்கலாம். ஸோ இந்த இன்சிடென்ட்னால, இந்த தருணத்தினால வந்து சொந்த கலர் மட்டும் இல்லாமல் அந்த லேண்ட் ஆஃபீஸில் இருக்கிறவங்களும் அந்த லேண்ட் டைட்டில் இல்லாமல் போயிருந்திருக்கலாம்.
இத்தகைய பிரச்சனைகளை எதிர்கொள்பவர்கள் உடனடியாக போலீசில் புகார் செய்ய வேண்டும் என்று கூறிய யோகேஷ் அப்புகாரில் முன்வைக்க வேண்டிய அம்சங்கள் குறித்தும் விளக்கினார்.
அந்த ஓனர்ஷிப் யார் யார் அந்த ஓனர்ஸ் இருக்கலாம், ஒரு ஆள் இருக்கலாம், இல்லை 10 பேர் கூட இருக்கலாம். எல்லாரோடையும் முழு பேர் மற்றும் அவங்க ஐசி நம்பர், அதாவது அடையாள அட்டை எண்ணிக்கையை வந்து நீங்கள் அதில் போடணும். அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லேண்ட் டைட்டிலோட வந்து டீட்டெயில்ஸ் நம்பர் எண்ணிக்கை இருந்திருந்தால் அதுவும் நீங்கள் போடலாம். அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த நிலைமை வந்து ஃப்ரீ ஹோலா லீஸ் ஹோலா இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் வந்து உங்கள் போலீஸ் புகார் இதில் செய்யலாம். ஸோ ஒன்றாவது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்ன, நீங்கள் முக்கியமான விஷயம் செய்யணும் வந்து கமிஷன் ஆஃப் ஓத்மனுக்கு வந்து ஒரு ஸ்வான் ஸ்டேட்மெண்ட் எடுக்கணும்.
இதையடுத்து சம்பந்தப்பட்ட நிலத்தின் உரிமையாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆணையரிடம் சத்தியப்பிரமாணம் செய்ய வேண்டும். அதற்கு முன்னதாக நிலப்பத்திரம் எவ்வாறு தொலைந்தது மற்றும் போலீஸ் புகாரில் குறிக்கப்பட்ட அத்தனை விஷயங்களையும் அவரிடம் முறையாக தெரிவிக்க வேண்டியது அவசியம் என்றும் யோகேஷ் குறிப்பிட்டார். ஆணையரிடமிருந்து சத்தியப்பிரமாண கடிதத்தை பெற்ற பிறகே மாவட்டத்தை உட்படுத்தியிருக்கும் நில அலுவலகத்தில் புதிய நிலப்பத்திரம் பெறுவதற்கு விண்ணப்பிக்க முடியும் என்று அவர் தெரிவித்தார்.
வந்து உங்கள் போலீஸ் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போகணும். ரெண்டாவது கமிஷன் ஆஃப் ஓத்மனுக்கு வந்து நீங்கள் ஸ்வான் ஸ்டேட்மெண்ட் எடுத்திருந்தீங்களா அதையும் எடுத்துகிட்டு போகணும். அதை தவிர்த்து உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ காப்பி, அந்த டைட்டில் வந்து ஃபோட்டோ காப்பி வச்சுருந்துருக்கலாம். ஸோ அந்த காப்பியும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதை தவிர்த்து வந்து மிக முக்கியமான இன்னொரு முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வரி கட்டியிருப்பீங்க, அதாவது சுக்கா தக்சிரான் கட்டியிருப்பீங்க, சுக்கா தானா கட்டியிருந்திருப்பீங்க, ஸோ இந்த வரி, இது இந்த ரெசீட் எல்லாம் வந்து ஒரு ஆதாரம். ஸோ இதையும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட் சர்ச் செஞ்சிடணும். அதாவது வந்து உங்கள்கிட்ட இல்லை, இப்போ ஃபோட்டோ காப்பி இல்லை, ஸோ லேண்ட் சர்ச் செஞ்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டைட்டில் அந்த டைமில் வந்து அந்த தருணத்தில் வந்து அந்த லேண்ட் டைட்டில் யார் பேரில் பதிவு செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த லேண்ட் சர்ச் மூலிமா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த காப்பி ஆஃப் the land சர்ச்சை வச்சுருக்கணும்.
அந்த விண்ணப்பத்திற்கு பிறகே நில அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட நிலம் குறித்து பல்வேறு கோணங்களில் ஆய்வு மேற்கொண்டு எந்த சிக்கலும் எழாத நிலையில் பின்னர் நிலப்பத்திரத்தை வழங்குவர் என்று அவர் கூறினார்.
தொலைந்து போன பத்திரங்கள் கிடைக்கிறதுக்கு, அதாவது தற்காலிகத்துக்கு, அதாவது லீஸ் ஹோல்ட் ஓனர்ஷிப் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஏறக்குறைய 3 மாதம் பிடிக்கும். இல்லை நிரந்தரமான உரிமையாளர் நீங்கள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏறக்குறைய ஒரு 6 மாதம் பிடிக்கும். அதே சேதாரம், அதாவது எனக்கு இருக்குது ஆனால் அந்த பத்திரம் வந்து சேதாரமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 2 வாரம் பிடிக்கும். அது தவிர்த்து பெர்மனன்ட் டேமேஜ், அதாவது இப்போ நம்ம சொன்ன நெருப்பு பிடித்தது, இல்லை ஃப்ளட்டில் வந்து வெள்ளத்தில் வந்து உங்களுக்கு உரிமையாளர்ட்டும் இல்லை லேண்ட் ஆஃபீஸ்ட்டும் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏறக்குறைய 9 மாதம் பிடிக்கும்.
ஆனால் அந்தந்த நில அலுவலகங்களுக்கு ஏற்றாற்போல இதற்கு கணிசமான கட்டணமும் வசூலிக்கப்படும் என்று நிலப்பத்திரம் தொடர்பில் இன்றைய சட்டம் தெளிவோம் அங்கத்தில் விளக்கம் அளிக்கும் போது யோகேஷ் அதனை தெரிவித்தார்.